நேற்று நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம் அதையெல்லாம் நாம் உணர்ந்திருக்க வேண்டும் எந்த திசையில் போறோம் எந்த பாதையை நோக்கி போறோம் என இன்னைக்கு நமக்கு இலக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பணும் இலக்கு சரி பாதையும் சரி இன்னும் ஒன்பது மாசம் எந்த பாதையில போக போறோம் கிடைச்சிட்டாங்க அந்த பாதையில் நம்மளை கூட்டிட்டு போக போறான் இலக்கும் தெரியும் பாதையும் தெரியும் பயணிக்க வேண்டிய தொண்டர்கள் நாம் எல்லோரும் இந்த அற்புதமான நான்காண்டுகளாக உங்களை எல்லாம் வழிநடத்துவதற்கு ஒரு பெரிய பாகியம் எனக்கு கிடைச்சிச்சு இந்த அற்புதமான கட்சி அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நான் பொறுப்பேற்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னாங்க தம்பி இந்த கட்சிக்கு ஒரு ஆத்மா எந்த நேரத்தில் எந்த தலைவன் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்பதை அந்த ஆத்மா சரியாக புரிந்து கொண்டு அந்த நேரத்தில் நான் பொறுப்பேற்கும் என்று அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா சொன்னார் இந்த நேரத்தில் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த கட்சி தன்னை வழிநடத்தக்கூடிய தலைவன் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைவரை இன்னும் ஒரு ஐந்து நிமிஷத்துல அடையாளம் காட்ட போறான் ஆனால் அன்பு சொந்தங்களே உங்களை எல்லாம் வழிநடத்தியது ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகின்றேன் வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் நாம் செய்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டன் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு உச்சிகட்ட பொறுப்பாக எப்பொழுதும் நான் சொல்லுவேன் அற்புதமான மனிதர்கள் இருக்கக்கூடிய கட்சி எதையும் எதிர்பார்க்காம பணி செய்ய மனிதர்கள் இருக்கக்கூடிய கட்சி உயிரை கொடுத்து வேலை பார்ப்பவர்கள் இருக்கக்கூடிய கட்சி யார் தலைவராக வந்தாலும் முழு மனதாக ஏற்றுக்கொண்டு அவர்களோடு பயணம் செய்யக்கூடிய கட்சி இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாசத்துக்கு நான் போறேங்க அண்ணன் முருகன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர் அழைத்துவிட்டு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய மந்திரி சபையில முருகன் அவர்கள் இருக்க வேண்டும் என்று அழைத்துக் கொண்ட பொழுது அந்த பொறுப்பு முருகன் ஐயா எனக்கு கொடுத்தாங்க ஒரு ரயில் முன்னாடி ஓடுறவங்க அந்த பேட்டரை என் கையில கொடுத்தாங்க நான் உங்க யாருக்குமே தெரியாது உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் என்னை விட தகுதி வாய்ந்தவர்கள் திறமை வாய்ந்தவர்கள் மட்டுமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் என்னை விட திறமையானவர்கள் தகுதியானவர்கள் இந்த மேடையின் மேல் அமர்ந்திருக்கின்றனர் எல்லோரும் அப்பொழுது நிறைய தொண்டர்களுக்கு கூட எனக்கு தெரியாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அடிப்படை உறுப்பினராக சேர்ந்தவுடன் இந்த கட்சி இத்தனை தலைவர்கள் திறமையானவர்கள் தகுதியானவர்கள் என்னை விட எல்லா விதத்திலும் மேலே இருப்பவர்கள் முகம் சுழிக்காம எதையும் பேசாம அந்த பொறுப்பை கொடுத்து விட்டு தொண்டர்களாக என் கூட நின்றாங்க அதை விட பாக்கியும் பொன்னா பொன் ராதாகிருஷ்ணன் ஐயாவை கூட இதற்கு முன்பிருந்த மிகப்பெரிய தலைவர்கள் ஒரு வார்த்தை சொல்வாங்க அரசியல் அனுபவம் கிடையாது அவருடைய வயதுல பாதி வயது தான் சில பேர் தொடர்பு அப்படிப்பட்ட அற்புதமான மனிதன் இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மனதாக முழு மனதோடு அவருக்கு பின்னால் அணிவகுத்து ஒரு படையாக நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவது மட்டுமே ஒரே இலக்காக நடந்து கொண்டிருக்கின்ற வறுமை சொந்தங்கள் இன்னைக்கு நம்முடைய புதிய தலைவராக நேற்று வேட்புமனு தாக்கல் செய்து அதை ஐயா கிஷன் ரெட்டி அவர்களும் ஐயா தருண் அவர்களும் அந்த வேட்பு மனு அதிகாரி ஐயா அவர்களுக்கு சொல்லி நம்முடைய தேசிய தலைவர் எல்லோருடைய அனுமதியை பெற்று இப்ப நம்முடைய புதிய தலைவராக சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவர்கள் அறிவிக்கிறது அண்ணன் தருண் அவர்களும் கிஷன் ரெட்டி அவர்களும் ஐயாவர்களுக்கு அந்த சான்றிதழையும் அவர் வெற்றி பெற்றதற்கான அந்த சான்றிதழை கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்